தலைவா, எங்க சித்தி மூஞ்ச மட்டும் போறலாம் தூங்கினுங்கிறாங்க. அதான் சித்தினா தான் எங்க பெரியம்மா, அப்பா கூட இருக்காங்கல்ல, அதனால சித்தின்னு கூப்பிடுறோம். மூஞ்ச மட்டும் காட்டுறோம் பாருங்க. பாவி பாவி, உலகத்திலேயே அந்த மாதிரி மூஞ்சி கிடையாது தலைவா. ஐயோ.
有人，
டேய்.
ஏய், என்ன பண்ணிக்கிற நீ?
டேய், ஐ படத்துல கிளைமேக்ஸ்ல ஒருத்தன் வருவானே, அவன் கூட பரவாயில்லடி. அலறி போயிட்டு நான் எதனா ஆயிடுச்சா, நசுங்கி போயிடுச்சா மூஞ்சின்னு. பாவி, அடி பாவி, தூங்குடி. ஹார்ட் அட்டாக் வர மாதிரி ஆயிடுச்சு கொஞ்ச நேரத்துல. தலா எப்படி பொம்மை கூட அது மாதிரி செய்ய முடியாது, நசுங்கி போற மாதிரி எல்லாம். ஆனா இந்த பாவம் நான் அனுபவிப்பேன், மேலே போய் அனுபவிப்பேன். பெரியவங்களை இது பண்ணக்கூடாது, தவறு தெரியுமா? மேலே போய் அனுபவிப்பேன் பாரு நான். தப்பு, தவறான, சந்தோஷியா, தவறான விஷயம். நாளைக்கு உனக்கும் வயசாகும்டா, பண்ணக்கூடாது.